Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் 2 2Aக்கான டெஸ்ட் கொஸ்டின் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் கொஸ்டின் தான். யூனிட் 3ல் பார்க்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடராக்குதல். சொற்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முறைப்படுத்தணும். இப்போ இதில் எது சரியாக இருக்குது அப்படின்னா, கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பரிலும் களிப்பே. கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படி சொல்லிட்டு திருவருட்பாலை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, வள்ளலாரினுடைய பாடல். அடுத்தது பாருங்க, சீதான் சரியானது. இறப்பு நிகழ்வெதிர் என்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குரத்திப்பாட்டே. குரத்திப்பாட்டிலிருந்து பாடல் வரி. இறப்பு நிகழ்வெதிர் வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது என்னது? குரத்திப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்ட் கொஸ்டின், நீர்வழி படுவும் புனை போல் ஆறுயிர் முறை வழி படுவோம். நீர்வழி படுவும் புனை போல் ஆறுயிர் முறை வழி படுவோம். அடுத்து பாருங்க, சி தான் இருக்கு சரி. மேனி துளங்க குப்பை மேனி, இது கரெக்ட், நீங்க போட்டுருவீங்க. மேனி துளங்க குப்பை மேனி. துரும்பென மெலிந்த தேகம் துளங்கிடும் குளிர்ந்த பார்வை. துரும்பென மெலிந்த தேகம் துளங்கிடும் குளிர்ந்த பார்வை. பாடல் வரி கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை ஆன்சர் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்க, நிறைய நீங்கள் இதை வந்து ரீட் பண்ணி பார்த்து முறையான வரிசைகள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு கொடுக்கணும். கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டாதனோடு நேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன வரும் அப்படின்னா, தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும். தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தான் தகுதி மிகு பண்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை பாடல். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள். இங்கே பாருங்க, இது என்ன வரும் அப்படின்னா, இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அப்படின்றது என்னது, முறையான வரிசை.
தவறான சொற்றொடரை நீக்குக. தவறானது அப்படின்னு பார்த்தா இதுதான் அன்னது தவறானது. உடற்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம். வா கடவுளே நீ வாருமே. நாம் பிற மொழியில் உள்ள நூல்களை நன்கு கற்க வேண்டும். இதெல்லாமே சரி. இங்கே என்ன வரும் அப்படின்னா வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள் தமிழர்கள். செய்வினை சொற்றொடர். செய்வினை அப்படின்னா என்ன வந்திருக்கும் அப்படின்னா செய்யக்கூடியது, செய்யக்கூடிய வினையை வந்து குறிப்பிடுறதுனால அப்படி வந்திருக்கும். ஐ வந்து வெளிப்படையாக வரும், மறைஞ்சு வரும் சில நேரத்தில். கரிகாலன் கல்லணையை கட்டினான். கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்றது தான் என்னது சரியாது. இந்த கல்லணை கட்டப்படுற ஒரு செயலை வந்து குறிப்பிடுறதுனால அது செய்வினை. நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல. ஓமையால் விளக்கப்பெறும் பொருள். நில்லா உலகம் அப்படின்னா நிலையில்லாத உலகம், நிலையாமை. நீருக்குள் பாசி போல, நீருக்குள் பாசி போல, இது என்னன்னு சொல்றாங்க? அறிவழகனும் தமிழ் செல்வமும் உற்ற நண்பர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற பாசி மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா உற்ற நண்பர்களாக இருக்காங்க. காண மயில் ஆட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படின்னா மயிலை பார்த்து வான்கோழியும் தன்னை வந்து மயில் மாதிரியே நினச்சிக்கிறது. நான் கணித உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல என்னால் உயர முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு சொல்றதுனால அந்த மாதிரி வந்திருக்கும். சிற்பியால் சிற்பம் செதுக்கப்பட்டது. நம்ம சொல்லியிருக்கோம், ஆள் பட்டதெல்லாம் வந்துச்சுன்னா என்னது? செயப்பாட்டு வினை. சிற்பியால் சிற்பம் செதுக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. சிற்பி சிற்பத்தை செதுக்கினார் அப்படின்னா அவரே செஞ்சிருக்கார். சிற்பத்தை ஐ வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ இது என்னது? செய்வினை. சிற்பி சிற்பத்தை செதுக்கினாரா, சிற்பி சிற்பத்தை செதுக்கினாரா அப்படின்றது வினா வாக்கியம். என்னே சிற்பியின் கைவண்ணம், என்னே வந்திருக்கு, உணர்ச்சி குறி போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ உணர்ச்சி வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஆன்சர் வந்து பி தான் வந்து ஆன்சர். பொறுத்துக. ஆற அப்படின்னா ஆற நிறைய, இந்த ஆற அப்படின்னு வந்து இருந்துச்சுன்னா தனிய, ஆற வைக்கிறது, தனிய வைக்கிறது. ஊற அப்படின்னா ஊற, ஊர்ந்து போகிறது. நகர, ஊற, இந்த ரா பெரிய ரா வந்துச்சு அப்படின்னா சுரக்க அப்படின்னு சொல்லிட்டு டி தான் வந்து என்னது சரியானது.
பொருட்பெயர், பொருட்பெயர் என்ன வரும்? அத்திகோசத்தான். இது என்னது? பொருட்பெயர். இடப்பெயர், இடம்னா கொங்கன். தொழிற்பெயர், தொழிற்கு என்ன வரும் அப்படின்னா தொழில் வந்து ஈவான், ஈதல், தொழிற். பண்பு அப்படின்னா அந்தணன் பண்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன ஆன்சர் வருது? பி தான் ஆன்சர் வரும். செய்வினை சொற்றொடர். செய்வினை அப்படிங்கிறது நீங்கள் நாளை பாருங்க. ஔவையார் மூவேந்தர்களை ஃபர்ஸ்ட்லேயே வந்துச்சு. ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார் அப்படிங்கிறது என்னது? செய்வினை. திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அது சரி. ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கக்கூடிய வாக்கியம் என்ன வாக்கியம்? செய்தியை தெளிவாக தெரிவிக்கக்கூடியது செய்தி வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அதனால இது வந்து என்னது? கூற்று சரி, காரணம் தவறு. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என் எழுதுகோல் எண் வந்திருக்கு. அப்போ என்ன வரும்? இது அன்று அப்படின்னு வந்திருக்கணும். என் எழுதுகோல் இது அன்று. உடைகள் பன்மை வந்திருக்கு. பன்மை வந்துச்சுன்னா நான் வந்திருக்கணும். கிழிந்து விட்டன, உடைகள் கிழிந்து விட்டன. என் எழுதுகோல் இது அன்று அப்படிங்கிறது என்னது? சரியானது. மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருக. மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருகன்னு சொல்றதுனால, கட்டளையோடு சொல்றதுனால கட்டளை வாக்கியம். செயப்பாட்டு வினை சொற்றொடர். செயப்பாட்டு வினை வந்து என்ன வரும் அப்படின்னா நாட்டுப்பற்று நாடக கலைஞர்களால் வளர்க்கப்பட்டது. நாட்டுப்பற்று நாடக கலைஞர்களால் வளர்க்கப்பட்டது அப்படிங்கிறது என்னது? சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சேவல் என்ன பண்ணும் அப்படின்னா கூவும். சேவல் கூவி பொழுது விடிந்து கண் விழித்தான் அப்படிங்கிறது என்னது? சரியானது. டி தான் வந்து சரி. அடுத்து ஒருமை பன்மை. ஒருமை பன்மை பிழைகளற்றது. என்ன வரும் அப்படின்னா மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கியது. மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கியது அப்படிங்கிறது என்னது? சரியானது. இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? மாற்றி கொடுத்துருக்காங்க. நல்லதாய் தந்தை ஏவ நான் இது செய்ய பெற்றேனே என்று இப்பாடல் வரியின் உம்மை தொகை கேட்டிருக்காங்க. உம்மை தொகை அப்படின்னா உம்மை அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்கும். நல்ல தாய் தந்தை, அப்போ நல்ல தாயும் தந்தையும் அப்படிங்கிறது என்னது? சரியானது. ஒருமை பன்மை பிழைகளற்றது.
ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஒரே ஒரு தொலைக்காட்சி பெட்டி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது அப்படிங்கிறது சரி. தொல்காப்பியம் ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தொன்மையானது. தொல்காப்பியம்ங்கிறது ஒரு நூல், அது தொன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு 3, 4 தான் என்னது சரியானது. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கனகவியசர் செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார். செங்குட்டுவனால் வெல்லப்பட்டார் அப்படிங்கிறது என்னது? சேப்பாட்டு வினை வாக்கியம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். இதில் ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒழுக்கம்ங்கிறது தொழிற்பெயர். ஒழுக்கம்னா என்னன்னு சொல்கிறாங்க? தொழிற்பெயர். ஒருமை பன்மை பிழைகளற்றது. இங்கு உள்ளவை எல்லாம் நல்ல பழங்களே அப்படிங்கிறத வரும். இங்குள்ளவை சொல்லியிருக்காங்க, அப்போ நிறைய இருக்குது, அங்கே நிறைய பழங்கள் இருக்குது, அது எல்லாமே நல்ல பழங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழாவில் மக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு வரணும். விழாவில் மக்கள் இல்லை அப்படிங்கிறது தான் என்னது? சரியானது. 2 மற்றும் 4 வந்து சரி. தன் வினையை தேர்ந்தெடுக்க. தன் வினை தானாக செய்யக்கூடிய வினை எது அப்படின்னா அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். கற்பித்தார், கற்கவில்லை, கற்றாரா, இதெல்லாம் என்னது வராது. ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல்னா என்னன்னு சொல்லுவாங்க? ஒரு புலவர் இன்னொரு புலவரை ஆற்றுப்படுத்துறது, வழிகாட்டுறது, வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. வினைத்தொகை. வினைத்தொகைக்கு என்ன வரும் அப்படின்னா செய்தொழில். 3 காலமும் மறைஞ்சு வந்திருக்கனால அது வினைத்தொகை. உவமை தொகை. உவமை தொகை மதி போன்ற முகம் உவமை தொகை. உம்மை தொகை அப்படின்னா 4 2 அப்படின்னு வந்திருக்கணும். உம்மை தொகை, அன்மொழி தொகை, இதெல்லாம் அல்லாத ஒன்று தான் என்னது? அன்மொழி தொகை. பவளவாய் பேசினான், ஏதான் என்னது சரியானது. தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர், தொடர் வகைகள் இருக்கு இல்லையா? இந்த தொகை அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க? தொகை 6, தொகா 9 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அதனால சீதானது சரியானது. வண்ணம், வடிவம், அளவு, சுவை, இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது? இதெல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா பண்பை குறிக்குது. பண்பு தொகை, பண்பு தொகையை வந்து குறிக்குது. பிறவினை தொடர். பிறவினை எப்படி இருக்கும்? பிவிலாம் வந்துருந்துச்சுன்னா என்னது? அது பிறவினை தொடர். பாத்திமா தமிழ் கற்பித்தாள் அப்படிங்கிறது தான் என்னது? பிறவினை. கற்றாள் அப்படின்னா தன்வினை வந்திருக்கணும். இங்கே கற்பித்தாள் வந்திருக்கு, அதனால பிறவினை. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியாக சொல்லியிருக்காங்க. செய்தி தொடர். அவன் பொன்னன். பொன்னன்கிறது என்னன்னு சொல்லுவோம் நம்ம? பொருட்பெயர். பொன்னன் பொருட்பெயர்.
ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவது எது அப்படின்னா என்ன வேற்றுமை? செய்யப்படு பொருளாக மாற்றிருக்கனால இரண்டாம் வேற்றுமையை குறிப்பிடுவாங்க. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக மாற்றக்கூடியது இரண்டாம் வேற்றுமை. வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவை இவற்றின் பயனிலையாக கொண்டு முடிவது எது அப்படின்னா இதெல்லாம் வர்றது என்னது? முதல் வேற்றுமை. வேற்றுமைகள் முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு 8 வேற்றுமைகள் இருக்கும். அதில் முதல் வேற்றுமை அப்படி சொல்லுவாங்க, இரண்டாம் வேற்றுமை அந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. சரியான மரபு தொடர் உங்களுக்கு நான் அது வேற்றுமைகள் அப்படின்னே வீடியோ வந்து இருக்குது, அது பாருங்கள், உங்களுக்கு புரியும், அப்போ புரிஞ்சிடும். மரபு தொடர் அரை குறைய தலை குலைய, அரை குறைய தலை குலைய அப்படின்னா மிக்க விரைவாக அப்படின்னு அர்த்தம். மிக்க விரைவாக. அரட்டல் புரட்டல், அரட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வழிதான் என்னது? அரட்டல் புரட்டல். அளப்பரிதல், அளப்பரிதல் அப்படின்னா அது ரெண்டுமே வரும். முறுமுறுத்தல் அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல், முறுமுறுத்தல் அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். ஆழல் பீரல் அப்படின்னா ஆழல் பீரல்ங்கிறது என்னன்னு சொல்லுவோம், அது பயன் இல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழல் பீரல்னா பயன் இல்லாதது. இடைக்கொள்ளை, இடைக்கொள்ளை அப்படிங்கிறது ஊடு தட்டு, இடைக்கொள்ளை அப்படின்னா ஊடு தட்டு. இளம்படுதல், இளம்படுதல் வறுமை அடைதல், இளம்படுதல் வறுமை அடைதல். ஈவு சோர்வு, ஈவு சோர்வு சமயா சமயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவு சோர்வுனா என்னன்னு சொல்கிறாங்க? சமயா சமயம். ஏன் எண்ணுதல், ஏன் எண்ணுதல் ஆபத்துக்கு உதவ வினவுதல், ஆபத்துக்கு உதவ வினவுதல் தான் என்னது? ஏன் எண்ணுதல். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியும் போது ஒவ்வொரு பயனிலைக்கு பின்னரும் என்ன பண்ணணும் அப்படின்னா அரை புள்ளி இடணும். ஒவ்வொரு பயனிலைக்கு பின்னரும் அரை புள்ளி கொடுக்கணும். அழகிய குளிர்ந்த கடம்ப வினத்தை விட்டு இறைவன் நீங்கினான், நீங்கினான் வந்திருக்கு. நீங்கினான்னா என்னன்னு சொல்லணும்? தன்வினை சொல்லணும். நீக்கினான் அப்படின்னா பிறவினை வந்து சொல்லிடணும். இங்கே நீங்கினான் கொடுத்துருக்கனால தன்வினை. காரிகை கற்று கவி வாழ்வதிலும் பேரிகையை கொட்டி பிழைப்பது மேல் அப்படி சொல்லியிருக்காங்க. காரிகை அப்படின்னா கவிதை, காரிகை வச்சு கவிதை பாடுறது, இலக்கணம் கற்பிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். அதுக்கு நான் பேரிகையை வாசித்து என்ன பண்ணிடுவேன், பிழப்பு நடத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறதுனால கவிதை எழுதுவது என்னன்னு சொல்கிறாங்க, அரிது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. நிலம் போல தொடர்ந்தான், நிழல் போல தொடர்ந்தான் அப்படின்னா நிழல் உருவம், உரு உவமை.
பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருள் எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுப்பார் கைப்பிள்ளைன்னா என்னன்னு சொல்றது? யார் எதை சொன்னாலும் கேட்டு நடக்கிறவங்க தான் எடுப்பார் கைப்பிள்ளை. அப்துல் நேற்று வருவித்தான். அப்துல் நேற்று வருவித்தான். வந்தான் தன்வினை, வருவித்தான் பிறவினை. நான் திடலில் ஓடினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவங்களா நான் திடல்ல ஓடினேன் அப்படின்னா அது தன்வினை. குமரன் மனையில் நனையாமல் இல்லை. நனையாமல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது என்னன்னு சொல்லியிருக்காங்க? நனையாம இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக நனையாமல் இல்லை. பொருள் மாறா எதிர்மறை தொடர். நனைஞ்சிட்டு இருக்கான் அப்படி சொல்றாங்க. உணர்த்தினன், உணர்த்தினேன் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப இது என்ன வரும்? உணர்த்தினன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஒருமை அப்படின்னா ஒரு ஆளை குறிக்கிறது தான் என்னது இன் அப்படின்னு முடிச்சிருக்கிறாங்க. அப்படி தன்மை ஒருமை வினைமுற்று. கூட்டத்தில் தலைவர், தலைவர் இந்த இரட்டை மேற்கோள் குறிக்கு பக்கத்துல என்ன வந்திருக்கணும் அப்படின்னா கமா வந்திருக்கணும். இரட்டை மேற்கோள் குறி பக்கத்துல கமா இருக்கணும். கூட்டத்தில் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை அப்படின்ற தலைப்பில் பேசுவார். ஒரு இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள ஒரு ஒற்றை மேற்கோள் குறி வருது அப்படின்னா அது என்னது? ஃபஸ்ட்டு இந்த கூட்டத்தில் தலைவர் இந்த இரட்டை மேற்கோள் குறி பக்கத்தில் ஒரு காற்புள்ளி இடணும். அப்புறம் அந்த இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் சொல்ல போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒற்றை மேற்கோள் குறி இடணும். தலைப்பிள்ளை என்று தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். ஒரு எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடர்ந்து வரக்கூடிய இடத்தில் என்ன போடணும் அப்படின்னா அடுத்தடுத்து கண்டினியூவாக வருது அப்படின்னா அதுக்கு அரை புள்ளி போடணும். வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடர். இதில் எது சரியான தொடர் அப்படின்னா வியப்புக்குறினா ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லிட்டு தமிழின் இனிமைதான் என்னே அப்படிங்கிறது என்னது சரியானது. இதில் எது வரும்? நிறுத்தற்குறி. ஊருக்கு போய், ஊருக்கு போய் டபுள் இரட்டை மேற்கோள் குறி போட்டுக்கணும். ஊருக்கு போய் சேர்ந்ததும் கமா கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார் அப்படிங்கிறது என்னது சரியானது. பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா ஒரு கமா போட்டுட்டு செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார் அப்படின்னு ஒற்றை மேற்கோள் குறி போடணும். அதனால ஏதானது சரியானது. கண்ணா என்ன சொல்லியிருக்காங்க? கண்ணா வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழிச்சு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணிடணும்? ஒரு ஆச்சரியக்குறி போடணும். அப்போ இங்கே எது வரும் அப்படின்னா இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ கண்ணா வா அதோ அதுலேயும் என்ன பண்ணிடலாம்? ஆச்சரியக்குறி போட்டுடணும். இங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம் அப்படிங்கிறது என்னது கரெக்டு.
இனியன் நன்கு படித்தான், இனியன் நன்கு படித்தான், ஒரு அரைப்புள்ளி. அதனால், அதனால் பக்கத்தில் இணைப்பு சொல் பக்கத்தில் என்ன வரணும் அப்படின்னா காற்புள்ளி வரணும். தேர்ச்சி பெற்றான், அதனால் தேர்ச்சி பெற்றான். தமிழ் மொழி இனிமை வளமை, இனிமை பக்கத்தில் ஒரு கமா, வளமை பக்கத்தில் ஒரு கமா, சீர்மை பக்கத்தில் என்னது வராது. தமிழ் மொழி இனிமை வளமை சீர்மை மிக்கது. உயர்திணை கமா காற்புள்ளி அக்ரிணை என இரு வகை திணைகளை நாம் அறிவோம். ரெண்டுக்கும் இடையில என்ன பண்ணணும் அப்படின்னா காற்புள்ளி இடணும். இரட்டை மேற்கோள் குறி. திருவிகா மாணவர்களிடம், திருவிகா திருவிகா அப்படின்னு போடணும். போட்டுட்டு மாணவர்களிடம் இரட்டை மேற்கோள் குறி பக்கத்தில் ஒரு காற்புள்ளி போட்டுக்கணும். இரட்டை மேற்கோள் குறி பக்கத்தில் ஒரு கமா, திருவிகா மாணவர்களிடம் அப்படின்னு போட்டுட்டு அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த முக்கியமான விஷயம் சொல்லும்போது அந்த இரட்டை மேற்கோள் குறி போடணும். தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும், வந்திருக்கணும். ஏதான் சரியானது. பாரத ஸ்டேட் வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது. இலா அப்படிங்கிறதுல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒற்றை மேற்கோள் குறி போட்டு சிறப்பாக காமிச்சிருக்காங்க. பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது. இப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா பொழிலன், பொழிலன் தோட்டத்திற்கு சென்று, இங்கே தான் என்ன பண்ணணும், காற்புள்ளி இடணும். பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். அதுதான் என்னது சரி. மனிதா மனிதா, ரெண்டு மனிதா சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா ஆச்சரியக்குறி வரும். மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, கேள்விக்குறி போட்டுக்கணும். எங்கு பார்க்கிறாய், இந்த இடத்துலையும் ஒரு வினாக்குறி போட்டுக்கணும். யாரை தேடுகிறாய் அப்படிங்கிறதுலையும் வினாக்குறி வரும். அப்போ இதுதான் என்னது சரியானது. மாணவர்கள் என்ன பேசுகிறாங்க, ஆம் என்பதை போல் தலையாட்டினார். அப்போ எப்படி தலையாட்டியிருக்காங்க, ஆம் என்பதை போல் தலையாட்டினார் அப்படிங்கிறதுனால அது சிறப்பாக இருக்கனால அது ஒற்றை மேற்கோள் குறி என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா, அவ்வளோதான் சொல்ல வந்தது. உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயான்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஸ்பெஷலாக நம்ம காட்டுறதுனால இரட்டை மேற்கோள் குறி போட்டு அதை சொல்லிடணும். இதில் என்ன வரும், பூ பழம் அப்படின்னு கம்மா வந்திருக்கணும். அதனால அது வந்து என்னது வராது. இந்த ஊரின் பெயர் என்ன என்று கேட்டான் கண்ணன் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கணும். அதனால அதுதான் என்னது சரியானது.
அடுத்து பாருங்க, ஏவல் வேண்டுதல் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போ கமா காற்புள்ளி போட்டுகிட்டே இருக்கணும் இல்லையா? ஏவல் வேண்டுதல் வாழ்த்துதல் வாழ்த்துதல், இங்கே வைதல் போடக்கூடாது. ஆகிய பொருட்களில் வரும் தொடர் விளைவு தொடர். இருதிணை இருதிணை அப்படின்னு போட்டு முக்காற்புள்ளி வச்சுட்டு இருதிணை உயர்திணை அக்ரிணை. இருதிணைனா என்னன்னு சொல்கிறாங்க? உயர்திணை அக்ரிணை. அடுத்து பாருங்க, என்னப்பா என்னப்பான்னு கேட்குறாங்க. கேள்வி போட்டணும், இரட்டை மேற்கோள் குறி. என்னப்பா என்று கேட்டேன் நான், என்னப்பா என்று கேட்டேன் நான். நிறுத்தற்குறிகள் அப்படிங்கிறப்போ அது தனியாக வந்து என்ன பண்ணியாச்சு, வீடியோ வந்து போட்டிருக்கேன், அது பாருங்கள். அது உங்களுக்கு அதை படிச்சுட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கும் புரியும். எங்கே கம்மா போடணும், எங்கே டபுள் கொட்டேஷன் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்போ தான் என்னது புரியும். முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லை. முற்றுப்புள்ளி எதில் வராது அப்படின்னா பாருங்க, சொற்றொடரின் இறுதியில் வரும், சொற்குறுக்கங்கள் அடுத்து வரும், பெயரின் தலைப்பு எடுத்து வரும். பெயரினுடைய தலைப்பு இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, திருவிகா அப்படின்னு சொல்லிட்டு திரு வி கா பெயரினுடைய தலைப்பு அடுத்தும் வந்து என்னது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எதில் வராது? மேற்கோள் குறிகளுக்கு அடுத்து என்னது வராது அப்படின்னு சொல்லிட்டு முற்றுப்புள்ளி அங்கே பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, தேன் போன்ற தமிழ். இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது தான் உவமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் என்னது சரியானது. அடுத்து பாமகள், பாமகள்னு போட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஆதிரை ஆதிரை ஏதோ எழுதுகிறீர்கள் போல் இருக்கிறதே அப்படி சொல்லிட்டு இது என்னது கேள்விக்குறி வந்திருக்கு. அதை இதுதான் வந்து சரியாக வரும். ஐயா நிறுத்தற்குறிகள் பாருங்க, அதில் ஐயா எங்கே வரும் அப்படின்னா ஐயான்னு சொல்லிட்டு ஒரு கார்புள்ளி போட்டுறணும். ஐயா, அம்மையீர், அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டுரை எழுதும்போது எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரும்போது ஒரு கம்மா போட்டிருப்போம். அந்த மாதிரி தான் ஐயா என் பெயர் மா தி கா மா தி கயல் அப்படிங்கிறது என்னது சரியானது. நூல் பல கல், இது என்னது முக்கியம். நூல் பல கல் என்ப பெரியோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் என்ன வரும் அப்படின்னா இது புறங்கூறாமை அப்படின்றதுல வரும். பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும் அப்படிங்கிறது என்னது சரியானது. அடுத்தது முடிவும் இடையூறும் முற்றியாங்கு ஏதும் படுபயனும் பார்த்து செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினை செயல் வகை அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. திருக்குறள் படிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சொற்கள் ஒழுங்குபடுத்துக அதில் கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அடுத்தது உளப்போல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்னு சொல்லிட்டு இது கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழே இது வரும். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. காவல்துறை அதிகாரி திருடனை என்ன பண்றாரு? பிடித்தார் அப்படிங்கிறது என்னது? கரெக்டு. அதிகாரிகள்னா பிடித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். அதனால அது மட்டும்தான் என்னது? சரியானது. இதில் பாருங்க, ஆதவன் பசி போக்க உணவு, உணவு என்னன்னு சொல்லணும், உணவு வேண்டினான். ஆதவன் பசி போக்க உணவு வேண்டினான் அப்படின்றது ஒரே ஒரு ஆள் வேண்டினான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. பற்றுக்கோடற்ற, பற்றில்லாமல் இருக்கிறது, அடியற்ற மரம், அதான் என்னது? சரியானது. பிறவினை சொற்றொடர். முருகன் சிலப்பதிகாரத்தை படிப்பித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். சிலப்பதிகாரத்தை படிப்பித்தான் அப்படிங்கிறது என்னது? பி வந்திருக்கனால, பி வி வர்றதுனால அது என்னது? பிறவினை. சேப்பாட்டு வினை சொற்றொடர். குயில் பாட்டு பாரதியாரால் பாடப்பட்டது. குயில் பாட்டு பாரதியாரால் பாடப்பட்டது. யான் அப்படிங்கிற தன்மை ஒருமை பெயர் எப்படி முடியும் அப்படி சொல்லி உருபெயர்க்கும் போது அது எப்படி திரியும் அப்படின்னா நான் அப்படின்ட்டு வரும். யான் அப்படிங்கிறது எப்படி வரும்? நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். வலுவற்ற வாக்கியம், வலுவற்ற வாக்கியம் என்ன வரும் அப்படின்னா மந்தையாக மேய்ந்து கொண்டிருந்த மாடுகளை என்ன துரத்திற்கு? புலி, ஒரே ஒன்று தான், புலி வந்து துரத்தியது அப்படிங்கிறது சரியானது. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. சீத என்னது? சரியானது. மரபு பிழையற்றது. குயில் கூவும், குயில் கூவும் மயில் என்ன பண்ணும்? அகவும். வருவான், வருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதிர்காலம், எதிர்கால இடைநிலை. காணான் அப்படின்னா இல்லை, காணான் அப்படிங்கிறது எதிர்மறை இடைநிலை. பார்த்தான் அப்படிங்கிறது பார்க்குறான் அப்படின்னா பார்த்தான் ஏற்கனவே இறந்த கால இடைநிலை. நடக்கிறான், இப்போதான் நடக்கிறான் அப்படின்னா நிகழ்கால இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சி ஆன்சர்.
முதுகுடி பிறந்த மகளிருள் நிகரற்ற வீர வாழ்க்கையினர் ஆவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியாக குறிப்பிட்டிருக்கனால அது என்ன வாக்கியம்? செய்தி வாக்கியம். முதுகுடி பிறந்த மகளிரும் நிகரற்ற வீர வாழ்க்கையினர் ஆவர். ஒருமை பன்மை பிழை. குழந்தைகள், குழந்தைகள் பன்மையில் இருக்கு. குழந்தைகள் அப்ப என்ன வரும்? தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். சிறுமி, சிறுமி, சிறுமி வந்திருக்கனால தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள் அப்படிங்கிறது என்னது? சரியானது. சூரியன் என்ன வரும்? சூரியன் உதித்தான் வராது. நானும் அவனும் வந்தேன்றது வராது. மந்தையில் மேய்ப்பவர்கள் அப்படிங்கிறது வராது. மாலையில் சூரியன் மறைந்தது அப்படிங்கிறது என்னது? முறையாக வந்திருக்கு. பிழையற்ற தொடரை எழுதுக. பிழையற்றது அப்படின்னா பிழை இல்லாதது. அவன் வந்திருக்கு அல்லன், அவன் கவிஞன் அல்லன். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர். ஒரு எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியக்கூடிய தொடர் என்ன தொடர் அப்படின்னா செய்வினை தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது. அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது, பட்டது வந்திருக்கு இல்லையா? அதனால இது என்ன வாக்கியம்? செயற்பாட்டு வினை வாக்கியம். நம்ம குரூப் 2 டெஸ்ட் பேட்ச், அந்த டெஸ்ட் பேட்ச்க்கான கொஸ்டின்ஸ் தான் என்ன பண்ணுறோம், ரிவிஷன் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கு எக்ஸாம் போகிற வரைக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இல்லை நான் டெஸ்ட்டு எழுதணும், டெஸ்ட் பேட்ச் போடணும் அப்படின்னாலும் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் அந்த நம்பர் இருக்கும், அதுக்கு கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.